ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கிவ்அவேக்கு வந்து ஆம்ப்ளிஃபையர் கொடுங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. பட் புதுசாக ரெடி பண்ண முடியல. இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு ரீஸ்டோரிங் வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருப்பேன். ஸோ அதில் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிவிட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 12 வால்ட் 2 ஆம்ப் ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. அதுக்கப்புறம் 4440 போர்டு இருக்குது. ஸோ 4440ங்கிறது உங்களுக்கு தெரியும், குவாலிட்டிங்கிறது செம்மையாக இருக்கும். சவுண்டு வந்து நல்ல சில் சவுண்ட்லாம் செம்மையாக கேட்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்சி இன்புட், டிடிஹெச், டிவி அந்த மாதிரி இன்புட் கொடுத்துக்கலாம். அதே போல் 2 ஸ்பீக்கர் அவுட் எடுத்துக்கலாம். 30க்கு ப்ளஸ் 30 அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். இதை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா, இந்த ஆன் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஆர்சி சாக்கெட் யூஸ் பண்ணணும். ஆஃப் பண்ணிட்டீங்கனாக்கா முன்னாடி இருக்க எஃப்எம் பிளேயரு. இது ரெகுலராக இருக்கக்கூடிய பாஸ் ட்ரிபிள். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ஒரு கண்ட்ரோல், 3 கண்ட்ரோல் மட்டும் தான் இருந்தது நாபு, ஒரு கண்ட்ரோல் நாபு இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா ஆக்ரிலிக் பேனல் நாபு என்கிட்ட இருந்துச்சு ஒன்று, அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஜஸ்ட் ஒரு டெமோ மாதிரி இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ப்ளூ கலர் லைட் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ சாங்ஸ் ப்ளே பண்ணி காட்டுறேன் நான், ஆனால் ஃபுல்லாக பண்ண மாட்டேன் பாருங்கள். ஸோ இதே மாதிரி கிவ் அவே டீட்டெயில்ஸ் நம்ம சேனலில் சீக்கிரமாக வரும், அடுத்த கிவ் அவே. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோக்கும் வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்களும் வந்து வின்னர் ஆகணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஸோ இதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆம்ப்ளிஃபையர் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. அதே போல் வந்து இந்த நாப் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி செக் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து சும்மா கொடுக்கல அப்படியே. அதே போல் கண்ட்ரோல் வந்து 2-3 கண்ட்ரோல் மாற்றிட்டு ஸ்விட்சு மாற்றிருக்கேன். ப்ளஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து புதுசு தான், ரொம்ப பழசுலாம் கிடையாது, புது ட்ரான்ஸ்ஃபார்மர் தான். ஸோ கண்டிப்பாக தாங்கும். 30 + 30 வால்ட், அதாவது ஒரு 3 இன்ச் சாரி 4 இன்ச்சு ஸ்பீக்கர் அந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். 30 வாட்டுங்கிறது கரெக்டாக இருக்குது. அதுக்கு மேலே போட்டால் லைட்டாக இறையுது, ஏன்னா வால்டேஜ் பத்தல இருக்குது. பட் 30ங்கிறது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பழைய இரும்பு கடையில் வாங்குறப்போ இதுக்கு வந்து ரிமோட்டில் எதுவும் கிடையாது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த ஆம்ப்ளிஃபையர் கூட ஒரு ரிமோட் தரேன். ஸோ இது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ரிமோட் தான் இது. நிறைய பேர் சொல்லுவாங்க 4440 போர்டில் வந்து ஹம்மிங் வரும், இறைச்சல் வரும்ன்ட்டு. ஒயரிங் கரெக்டாக கொடுத்தோம், கிரவுண்டிங் கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அந்த குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்கும். ஸோ நமக்கு அந்த கேட்குற சவுண்டு வந்து நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. கிரவுண்டிங் சரியாக கொடுக்காம இருக்கிறது அந்த வால்யூம் குறைச்சப்போ சவுண்டு வர்றது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ கரெக்டான கிரவுண்டிங் கொடுத்துட்டோன்னா ஒன்றும் இஷ்யூவே கிடையாது. அவங்க இதை வாங்கி டேரெக்டாக யூஸ் பண்ண வேண்டியதான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட் 1 hour 2 hours நல்லா ஓட விட்டுட்டு ஹீட் ஆகுதா இல்லை வந்து எதாவது ஆஃப் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கிவ்அவே கொடுக்குறோம் அப்படின்னாக்கா ஒரு நல்ல ஆம்ப்ளிஃபையராக தான் கொடுக்கணும். சும்மா ஏன்னா தானோன்னு எடுத்து கொடுக்க முடியாது. நான் உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு கிவ்அவே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான ஆக்ரிலிக் பேனல் amplifier தான் கொடுத்தேன். பட் இந்த வாட்டி வந்து அந்த மாதிரி இல்லை. ஸோ இந்த வாட்டி இந்த ஆம்ப்ளிஃபையர் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் டைம் இதோட நல்லாவே கொடுப்பேன். ஸோ இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள்.
தங்கமாங்கனி உயிரின் மொழியா என்ன சத்தம்?
உன்னை நெஞ்சில்
ஸோ மேலே வந்து கவர் போட்டோடனே பாருங்கள், செமையாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு புது ஆம்ப்ளிஃபையர் தான் இது பார்க்குறதுக்கு. 100% வந்து புதுசு கிடையாது, ஆனால் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன ஆம்ப்ளிஃபையர் கொடுக்குறீங்க, பட் வின்னர் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணவே இல்லைன்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ வின்னர் டீட்டெயில்ஸ் வந்து நான் 2 நாளில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுக்குள்ளே யாரும் கமெண்ட் பண்ணாமல் வீடியோ பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா பாருங்கள். சப்போஸ் நீங்களும் கூட வின் பண்ணலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.